Hi friends, நம்ம வீடியோவில் இன்றைக்கி பொது சுகாதாரத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாப் Notification வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு 8th முடித்தவங்கலேருந்து 10th 12th degree முடித்தவங்க வரைக்கும் எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி பலவிதமான ஜாப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது, எக்ஸாம் கிடையாது. அப்ளிகேஷன் மட்டும் ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களை வந்து டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து data entry operator, lab assistant, அப்புறம் மல்டிபர்பஸ் ஒர்க்கர், இந்த மாதிரி பலவிதமான 10th முடித்தவங்க 8th முடித்தவங்களாம் அப்ளை பண்ணுற மாதிரியான ஜாப்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கெல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன சேலரி, இதை பற்றிலாம் ஃபுல்லாக பார்க்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஓகே, இதுதான் வந்து அஃபிஷியல் Notification. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை மாவட்ட நல்வாழ்வு சங்கம்லேருந்து இந்த Notification வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஓகே, என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஏஎன்எம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து certificate of ANM qualification from government, கவர்மெண்ட்லேருந்து அந்த சர்டிஃபிகேட்ஸ் முடிச்சிருந்தீங்க, அந்த கோர்ஸ் முடிச்சு வச்சுருந்தீங்கன்னா அந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து 14,000 வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த லேப் டெக்னீஷியன், அதுக்கு வந்து டிப்ளமோ இன் எம்எல்டி முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து 13,000. அடுத்து அந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், அப்புறம் சித்தா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், அந்த போஸ்ட்டுக்கெலாம் வந்துட்டு நீங்கள் 8th qualification இருந்தாலே வந்துட்டு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி நிறையா ஜாப்ஸ் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து ஒரு 10 to 12 jobs கிட்டே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த SBHI data entry operator, அதுக்கு வந்து 13,500 வந்து சேலரி சொல்லியிருக்காங்க. Any degree with 1 year வந்து PG diploma in computer application. அது போக டைப்ரைட்டிங் வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழ் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்புறம் ஆயுர்வேதா மெடிக்கல் ஆஃபீஸர், அதுக்கும் வந்து கிராஜுவேட் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட், அதுக்கு வந்து எனி டிகிரி, என்ன கிராஜுவேட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, எம்எஸ் ஆஃபீஸ் மட்டும் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்தால் போதும். சேலரி வந்து 12,000 இருக்கும். அப்புறம் டென்டல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 10th முடிச்சுட்டு டென்டல் ஹைஜீனில் வந்து 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் இருந்ததுன்னா நீங்கள் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து 14,000 சேலரி. இதுக்கு வந்து 12th முடிச்சிருக்கணும். நீங்கள் வந்து பயாலஜி குரூப் வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மொத்தமாக ஒரு 12 வகையான ஜாப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எது கரெக்டாக இருக்குமோ அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆஃப்லைனில் தான் வந்துட்டு இதுக்கு அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கீழே இருக்குது, இந்த நோட்டிஃபிகேஷனோட அட்டாச்சாக தான் இருக்குது. அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அதோட ஒரு சில அட்டாச் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து மினிமமாக 20 வயசுலேருந்து மேக்ஸிமம் 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து அதே ஏஜ் லிமிட் தான். ஓகே, நீங்கள் இந்த அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணி அந்த அட்டாச் டாக்குமெண்ட்ஸோடு அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்கல்ல, நிர்வாக செயலாளர், துணை இயக்குனர், சுகாதார பணிகள், மாவட்ட நல்வாழ்வு சங்கம். அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் லாஸ்ட் டேட் வந்து 6ஆம் தேதி கொடுத்துருப்பாங்க, ஜனவரி 6. அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கு வந்து அனுப்பியிருக்கணும். என்னென்ன அட்டாச் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். உங்களோட ஏஜ் ப்ரூஃபு, அதுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட், அப்புறம் ஜாதி சான்றிதழ் கேட்டிருப்பாங்க, அப்புறம் இருப்பிடம், அதுக்கு வந்து ஒரு சான்றிதழ் கேட்டிருப்பாங்க. இதெல்லாமே வச்சு நீங்கள் அந்த அப்ளிகேஷனோட சேர்த்து வச்சு நீங்கள் அனுப்பணும். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மு.
ஃபோட்டோ ஒட்டிட்டு உங்கள் நேமு, நம்பர், அட்ரஸ்ஸு, அப்புறம் உங்களோட நேட்டிவிட்டி எல்லாமே கேட்டிருப்பாங்க. அதெல்லாமே ஃபில் பண்ணி நீங்கள் அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கு சொன்ன டேட்குள்ளே அனுப்பிச்சிக்கோங்க. ஜனவரி 6 வந்துட்டு லாஸ்ட் டேட்டு. சாயந்தரம் 5 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் நேர்லையோ இல்லை தபால் மூலியமாகவே வந்து அனுப்பிக்கலாம். இதில் வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம ஆஸ்பிரன்ஸ் இன்ஃபோ சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.